பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கா? விஜய் அதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு.
அது அல்வாவை தனியாக பிரியாணி தனியாக சாப்பிட்லாம், அல்வாவையும் பிரியாணியும் கலந்து திங்க முடியாது. ஒருவேளை அடுத்த தேர்தலில் அது நடந்தாலும் நடக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கூட்டணியை முடிவு பண்ணியிருக்கிறாங்கிறது ரெண்டு விஷயத்தை உறுதி சொல்லுது. ஒன்று, அந்த அதிமுக கூட்டணிக்கு தலைமை வந்து ஒரு அன்புமணி போய் அமித்ஷாவை பார்த்துலாம் பேசலை, இங்கே ஒரு விஷயம்.
பிஜேபி அந்த நிக்கல.
இன்னொரு விஷயம் என்னென்னா, பாமகன்னா அது வந்து அன்புமணி தான் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து அது உறுதியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போ தொண்டர்கள் அடிப்படையாக ஒரு நூறு நாள் பயணம் போனப்பையும் சரி, அது மாதிரி நிர்வாகிகள் ரீதியாக பொதுக்குழு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ பொதுக்குழு செயற்குள்ளே நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் இங்கே வந்தாங்க, இவங்களுடைய இதில் இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், மாவட்ட செயலாளர்
ஸோ இதை இது வந்து என்னென்னா இப்போ கட்சி ரீதியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதும், அதாவது மற்ற கட்சிகள் கொடுக்கும் அங்கீகாரமாகவும் இது ஆயிடுச்சு. காங்கிரஸுடைய செல்வாக்கு என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அது தோத்தப்பையே நாற்பத்தோரு சதவீதம் வாங்கிச்சு சம்திங், நாற்பத்தொன்று சம்திங். ஆனால் இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்னப்போ நாலு புள்ளி மூணு பர்சன்ட் தான் ஓட்டு. அதோடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற இதில் பன்னெண்டு சீட்டு தான் தரணும். இப்போ உங்களுக்கு எங்கே தேர்தலுக்கு ஓட்டு போடுறீங்க?
செய்யார்ல
செய்யாறு. செய்யாறில் காங்கிரஸ் நிற்கிறப்ப உங்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுக்குறது யார்?
திமுகவில் இருந்தால் திமுக காரங்க இருந்து கொடுப்பாங்க.
இதுதான் காங்கிரஸ் நிலைமை.
People's Eye நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே பத்திரிகையாளர் திரு சோமு அவர், டிவி சோமு அவர்கள் இருக்காரு.
கரெக்டாக இருக்கா?
அவர்கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பற்றி விவாதிக்க போறோம். வாங்க போலாம். ஐயா வணக்கம். ஐயா, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை யார் யாருடன் கூட்டணி போவார் அப்படிங்கிறத தாண்டி பாஜகவுடைய என்டிஏ கூட்டணி வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கா?
ஆ வணக்கம்.
விஜய் அதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ நம்ம வேற ஒரு இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன், அந்த உதாரணம் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது அல்வாவை தனியாக பிரியாணி தனியாக சாப்பிட்லாம், அல்வாவையும் பிரியாணியும் கலந்து திங்க முடியாது. ஒருவேளை அடுத்த தேர்தலில் அது நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னா அரசு, ஆனால் இந்த தேர்தலில் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, விஜயை பாஜக டார்ச்சர் செய்கிறது அப்படிங்கிறது அதை நம்ம யூகித்து அதை அப்படி இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி வருதுங்கிறது உண்மை. ஏன்னா இந்த படம் ஜனநாயகம் படத்தை பற்றி கூட பார்த்தீங்கன்னா, நானே பல தொலைக்காட்சிகளில் யூடியூப்பில் பேசுகிறப்ப இந்த விஷயம் வந்து இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு தெரிஞ்சு, பிஜேபி ஆட்சிக்கு தெரிஞ்சு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படி நான் நினைக்கல. இங்கே சென்சார் போர்டில் வந்து இருக்கிறவங்க அந்தந்த எந்த கட்சி ஆளுதோ, காங்கிரஸ்னால் காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க, பிஜேபினா பிஜேபிக்காரங்க, அப்போ இந்துத்துவ ஆட்கள் இப்போ இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சில சீன் டிஸ்டர்பாக இருந்திருக்கும் போல இருக்குது. அதுவும் கண்டிக்க வேண்டியது தான். அதுக்காக இவங்க வந்து அனுமதியை மறுத்தது அப்படிங்கிறது அதுக்காக தான். ஆனால் இது இதோடு இருக்கும்னு நினச்சேன். ஆனால் உடனடியாக இவங்க வந்து கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போனது, இதெல்லாம் பார்க்கும்போது இது சென்சார் போர்டு இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டும் பண்ணுற முடிவா, இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று.
மேல்முறையீடு போறாங்க.
இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இப்போ இவரை வந்து சிபிஐ விசாரணை கரூர் மேட்டருக்காக கூப்பிட்டுருக்கிறது அது நியாயமான நடவடிக்கை தான். அது அது இவர் விசாரிக்கணும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து விசாரிக்காமல் இருந்தது தான் தவறு.
இவரை முதல்லயே கூப்பிட்டுருக்கணும்.
கூப்பிட்டுருக்கணும். நான் பல பேட்டிகளில் தொலைக்காட்சி விவாதங்களில் சொல்லியிருக்கிறேன். இப்போ கரூர் விஷயத்தில் வந்து ஏ ஒன் விஜய்னா ஏ டூ மு க ஸ்டாலின் முதலமைச்சர்.
அதுக்கு உதாரணம், ஆந்திராவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ரசிகர் ஒருத்தர் இறந்து போனதுக்கே அரெஸ்ட் பண்ணாங்க.
ஏன்னா பண்ணாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சிபிஐக்கு கூப்பிட்டுருக்கிறது ரெண்டாவது விஷயம். அப்புறம் இவருடைய வருமான வரி விஷயத்தை இப்போ மறுபடியும் தோண்டி எடுத்து ஃபைன் கட்டணும்னு சொல்லி இப்படி என்ன, இது எல்லாமே நியாயமான விஷயங்களாக தான் இருக்கும்.
நியாயமான விஷயம்.
அதாவது எதுன்னா எல்லாமே இல்லை, அந்த ரெண்டு விஷயம் சிபிஐக்கு விசாரணைக்கு இது.
சிபிஐ கூப்பிட்டது
ஆனால் இந்த படத்துக்கான பண்ணுறது வந்து அதீதமாக இருக்குது, ரொம்ப அதீதமாக.
சென்சார்.
இப்போ உனக்கு என்ன தேவையோ சொன்னால் அவங்க தான் செஞ்சுட்டாங்கிறாரு அந்த ப்ரொடியூசர். ஒன்று, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா அந்த படத்துடைய ப்ரொடியூசரை இவர் பிஜேபி அதிதீவிர ஆதரவாளர் அப்படின்னு தான் ஒரு தகவல் வருது. அப்படிங்கிறப்ப இது வந்து ஒருவேளை இந்த பராசக்தி படம் வர்றது அதை நம்ம வந்து இது பண்ண வேண்டாங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்ணுறாங்களா ரெண்டு தரப்புலையும் அதை ஒதுங்கிறதுக்கு.
ஓ
ஏன்னா விஜய்க்கு வந்து இது வழக்கமான படம் இல்லை, கடைசி படம்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு மாஸ் காட்டணும் ஒன்று. அடுத்தது வந்து எனக்கு பாருங்கள் ஒடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன ஒரு இமேஜ் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்கலாம். இப்போ சினிமாவில் வந்து எது வேணாலும் நடக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு படப்பிடிப்பில் பார்த்தீங்கன்னா ப பத்தாயிரம் அடி பள்ளத்தில் வந்து ஹீரோயின் விழுந்துட்டாங்க, ஹீரோயின் அப்படியே பாஞ்சு போய் தூக்கிட்டு வந்தார், ஒரு யானை அப்படியே வந்தது, அப்படியே ஹீரோயினோட கழுத்தை சுற்றிருச்சு, அப்புறம் ஹீரோ போய் தான் அதை இது பண்ணி விட்டு வந்தார். இப்படி இஷ்டத்துக்கு சொல்கிறது தான் சினிமா. அது விளம்பரத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு தடவை கலைப்புலி தானுகிட்ட பேசியிருந்தப்போ அவர் சொன்னார், என்னன்னா ஒரு அம்மன் படம், ஏதோ ஒரு அம்மன் படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனப்பே பார்த்தா தமிழ்நாடு முழுக்க பல தேட்டரில் பெண்களுக்கு சாமி வந்து அது பத்திரிகைகளை செய்திகளாக வந்து அந்த படம் பெரிய வெற்றி பெற்றுடுச்சு.
ஆமாம்,
என்னன்னா ஒரு அஞ்சு ஆறு தேட்டரில் ஏற்பாடு பண்ணதே இவர் தானா. என்னோட அப்போ சினிமாவில் வந்து என்ன வேணாலும் நடக்கும்.
இது ஒரு விளம்பர யுக்தி.
அந்த மூளை உள்ள விஜய் வந்து தனக்கு ஒரு அனுதாபம் கிடைக்கிறது இருக்கட்டும்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பிஜேபி தரப்புல இருந்து உதவுறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது.
இப்போ கூட்டணி நிர்பந்தத்துக்காக இந்த வேலை நடக்கலன்றத
ஆனால் அது வந்து கூட்டணிக்காக இருக்கணும் இல்லை, தட்டி வைக்கிறதுக்காக இருக்கும். மற்றபடி இந்த தேர்தலில் வந்து அவங்க சேருவாங்கங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
தட்டி இப்போ பாஜக தட்டி வைக்குது. ஆனா நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் உடனடியாக குரல் கொடுக்குறாரு, நீங்க வந்து எங்களுடைய சினிமா துறையை குரல் வரையை கூட நீங்க நெ- நெரிக்கிறதுக்கு பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. பாஜக வந்து தட்டி வைக்கணும்னு பார்க்கும்போது அப்போ ஸ்டாலின் அவர்கள் வளர்த்து விடணும்னு பாக்குறாரா?
கேட்கறது லாஜிக்கே இல்லையே. ஏன்னா இப்போ திரைத்துறையில் இந்த மாதிரி இருக்கிறத வந்து யாராக இருந்தாலும் கேட்கறது நியாயம் தானே.
அது மற்றவங்க எல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்காங்களே. ஏன் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர்
மற்ற அப்போ மற்ற மௌ மௌனமாக இருக்கிறவங்கள பற்றி தான் நீங்கள் இப்போ கவலைப்படணும்.
எதிர்கட்சி தலைவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி ம்
இப்போ அதுதான் தப்பு. ஆனால் அதே நேரத்தில் வந்து அதிமுக தரப்பில் சொன்னாங்களே, இந்த மாதிரி வந்து விஜயை விஜயுடைய படத்தை வந்து ரொம்ப தடை இதுக்கு பண்ணுற, அதாவது பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அதிமுக தரப்புலேருந்து சில பேர் பேசுனதையும் நம்ம பார்த்தோமே. அதனால் அதே நேரத்தில் இது வந்து இதை ஏன் இவர் சொன்னாருன்னு கேட்குறதுல வந்து லாஜிக்கே இல்லை. இவர் ஏன் சொல்லாமல் இருந்தால் தான் நம்ம அதை விமர்சிக்கணும். இதை வந்து சொல்லணும் நிச்சயமாக.
இப்போ சொன்னதை வரவேற்கிறீங்க.
இது யார் சொன்னான்னா ஒரு எந்த அரசியல் இல்லாத இடம் இல்லை.
இல்லை இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குமோ அப்படிங்கிறது.
ஆனால் இது நம்ம எது சரியான அரசியல் எது தப்பான அரசியல் அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, இப்போ அதை சொல்லிட்டாங்கிறதுனாலே நம்ம அவங்க சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. சொன்னது கரெக்டு தான், சொல்லலைன்னா அதை கேள்வி கேட்கலாம். ஆனால் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறல யார் சொன்னாலும் இதற்காக யார் குறை. இப்போ விஜய் படம் அப்படிங்கிற ஜனநாயகன் படம் பார்க்கணுங்கிற ஆர்வம்லாம் எனக்கு இல்லை. அது ஏற்கனவே அவர் படம் பத்து படம் பதினஞ்சு படம் அந்த மாதிரி தான் எதுவும் இருக்க போகுது. தவிர அந்த பகவந்த் கேசரின்னு ஏதோ ஒரு படமா மலை தெலுங்கு படம் அதோட இதுன்னு வேற சொல்கிறாங்க.
அதை அப்படியே ரீமேக்
இந்த மாதிரி அது ஒன்றும் பெருசாலாம் இருந்துட போகிறது இல்லை. தவிர இவர் பேசுகிற அரசியல்லாம் எப்படி இருக்கும், அந்த முடியை சிலிப்பிக்கிட்டு ஏதாச்சும் நான் நடந்தா ரெண்டு அடி போனால் நாலு அடின்னு எதையாவது பேசுவார். அதற்கு உள்ள ஒரு அரசியல் காரணம்னு சொல்லிக்கிட்டு ஆளாளுக்கு பேசுவாங்களே ஒழிய, அதாவது அரசியல் படம்னா என்னங்கிற புரிதலே இங்கே பல பேருக்கு இல்லை. அதாவது ஈன்னு ஒரு திரைப்படம் எஸ்பி ஜனநாதன் எடுத்தது, அவருடைய இது புறம்போக்குன்னு ஒரு திரைப்படம், அதுதான் அரசியல் திரைப்படம். அதே மாதிரி அதே மாதிரி ராஜி முருகனுடைய ஜிப்சி திரைப்படம், அது அரசியல் திரைப்படம், ஜீவா நடித்த திரைப்படம்.
ஜீவா நடிச்சது.
அதை வந்து பார்த்திங்கன்னா படத்தையே வெளியிட மாட்டான் இங்கே சொல்லி அப்புறம் மேலே வந்து போய் இது பண்ணால் அங்கே அவன் என்ன சொல்கிறான் பார்த்துட்டு ஐம்பத்தி ரெண்டு கட்டு கொடுக்குறான், அறுபத்தி ரெண்டு கட்டு கொடுக்குறான். படத்தையே குதறி வச்சு ஒரு நல்ல படம் நல்ல விஷயத்த சொன்ன ஒரு படத்தை பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து விஜய்க்கு எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விஜய்க்கு நாலேஜும் கிடையாது, தைரியமும் கிடையாது.
என்ன கருத்தை சொல்ல வந்தோமோ அதை அப்படியே எடுத்துட்டாங்க.
அரசியல்னால் என்ன, இவர் தெரிஞ்ச அரசியல்னால் நமக்கு பின்னாடி வர ரசிகர்களை ஓட்டு போடுவான்ப்பா, அதுக்கு நம்ம வந்து ஃபைட்டு வைப்போம், பாட்டு வைப்போம், அது பண்ணுவோம் அப்படின்னு. அதில் ஒரே ஒரு வருத்தம் என்ன பல பேருக்கு, அந்த மாநாடு கூட்டம்லாம் வச்சார்ல, அங்கேயும் ஒரு ரெண்டு பாட்டு டான்ஸ்லாம் ஆடி இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். மலேசியாவில் மட்டும் போய் ஆடினார், இங்கே இருக்கிறவங்களாம் என்ன தக்காளி துக்கா, இங்கே ஆடி இருக்கலாம்ல, விக்கிரவாண்டி இது இதெல்லாம் ஆடி இருக்கலாம்ல. அது அதுதான் அவருடைய அரசியல் நடவடிக்கையில் ஒரு தவறாக எனக்கு படுது.
தன்னோட ரசிகர் இப்போ இந்த கூட்டணிக்குள்ள அவர் வருவாருன்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதாவது என்டிஏவோட எதிர்பார்ப்பு, ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளேயும் பாஜக கூட்டணிக்கு இந்த இவங்க வந்தாங்க அப்படின்னா திமுகவை சைட் பண்ணலாம் அப்படிங்கிற கருத்து இருக்கு. ஆனா நீங்க சொல்ற கருத்தை பார்க்கும்போது
இல்லை அந்த மாதிரி வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கிறதா தெரியல, இருக்கிறதா தெரியல எனக்கு.
இருக்கிறதா அது இல்லை, அவர் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்றீங்க.
அந்த எல்லாம் அவரு நிற்கிற இடத்துல தான் அவர் தனியாக தான் நிற்க போகிறாரு அப்படி தான் தோணுது. மற்றபடி இவர் வந்து ஏன்னா இப்போ ஒன்றிய பாஜக கொள்கை எதிரி, அதான் மறைமுகமாக பாஜகவோட ஒரு ஆள் தானோங்கிறதுக்கான விஷயங்கள்லாம் நிறையா வந்து சந்தேகப்படுறதுக்கான காரணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ வெளியில் வந்து முழுக்க முழுக்க வந்து பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு உடனடியாக வந்து போய் மாறுறது இருக்குல்ல, அது வந்து எடுபடாது ஒன்று. தவிர இன்னொன்று சொல்கிறேன், விஜய்க்கு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு வாங்குங்க அப்படிங்கிற கணிப்புங்கிறது எதையுமே நான் நம்பலை.
லயோலா காலேஜில் எடுத்த கருத்து,
அது எந்தையுமே நான் நம்பலை. அதாவது கருத்து கணிப்பு வந்து உலக அளவில் வந்து எந்த அளவுக்கு மக்கள் நம்புகிறாங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு நடந்துச்சு.
அதுக்கே ஒரு கருத்து கணிப்பு.
ஆமாம், மிகப்பெரிய நிறு இது கல்வி நிறுவனம் கலிஃபோர்னியாவில் அமெரிக்காவில் இருக்கிற அந்த கல்வி நடத்துச்சு. அதில் என்ன நூற்றுக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பேர் தான் நான் நம்புகிறேன். மீதி பேர்லாம் அந்த டுபா டுபாக்குருங்கிறான். ஒன்று தவிர கருத்து கணிப்புங்கிறது அறிவியல் முறைப்படியானது அல்ல. இப்போ அறிவியல் முறைப்படியானது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தினால தலைவலினாலும் அதே மாத்திரை தான், இல்லை இவருக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் த தலைவலினாலும் அதே மாத்திரை தான். ஆனால் இங்கே இதுக்குன்னு ஒரு வழி இருக்குன்னு சொல்கிறான். ஆனால் அந்த வழியில் ஆளுக்கு ஒரு ரிசல்ட் வருது. அது எப்படி? இது வந்து ஜோசியம் மாதிரி. ஜோசியங்கிறது விஞ்ஞானபூர்வம் கிடையாது, அதை நம்புறது ஒரு முட்டாள்தனம். ஆனால் அதனால தான் ஆளுக்கு ஒன்று சொல்லுவான். அது ஒரு அடிப்படையில் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ ஜோசியத்தையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, பூமி ஸ்ட்ராங்காக நிற்கிது, அதை சுற்றி சூரியன் வருதுங்கிற அடிப்படை தான் ஜோசியம். தெரியுமா உங்களுக்கு? இதுதான் இல்லை.
சூரியனை சுற்றி பூமி வரல,
இது இது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து அறிவுபூர்வமாக இருக்குமா? ஜோசியம் அதான் சொல்லுது. அவன் மக்கள் அப்படி நம்பிட்டு இருந்தான் அந்த காலத்தில். சூரியன் காலில் இப்படி இருக்குது, சாயந்தரம் இப்படி போகுது, அப்படி இப்படி பார்க்குறப்ப அப்போ சூரியன் தான் சுற்றுன்னு நினச்சி அதன் அடிப்படையில் வந்தது அது. அதை நீங்கள் எப்படி சொல்லுவோம்? இப்போ என்ன சொல்லுவோம்? பிறந்தா பொம்பளை பிள்ளை, இல்லைன்னா ஆம்பளை பிள்ளைம்மா. ஏ ரெண்டுல அப்புறம் அதனால் ஜோசியம் மாதிரி தான் கருத்து கணிப்போம்.
ரெண்டுத்துல ஏதோ ஒன்று பிறக்க போகுது.
அந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்காது. விஜய்க்கு வந்து என்னுடைய கணிப்பு, நான் பார்த்தது ஒரு களத்தில் பார்த்ததாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட பேசுனதாக இருக்கட்டும், என்னுடைய ஒரு முப்பது ஆண்டு கால பத்திரிகை அனுபவத்தில் வச்சு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பல தொகுதியில் அவருக்கு வந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ஓட்டு வரலாம், அவ்வளோதான். இவரை பார்த்து திமுகவும் பயப்படுது, அதிமுகவும் பயப்படுது அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் வாங்கக்கூடிய ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு யாரை பாதிக்குங்கிறது தான்.
சரி, அது யாரை பாதிக்குன்றதை நீங்களே சொல்லிடுங்களேன்.
இல்லை இல்லை, அது யாரை வேணாலும் பாதிக்கலாம், ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்கலாம். அது வந்து வந்தால் தான் தெரியும்.
ஆ,
இல்லை என்ன ஒரு விஷயம்னா, இதை ஒரு பெருசாக நினச்சிட்டு பேசுகிறாங்க விஜய் விஜய் அப்படின்னு. இப்போ எந்த தொகுதியில் எடுத்தாலும் ஒரு சுயேட்சையை பார்த்து கூட பெரிய வேட்பாளர் பயப்படுவாங்க. ஏன்னா அந்த சுயேட்சையை ஒரு ஐம்பது ஓட்டு அவன் வாங்கி ஐம்பது ஓட்டு வைங்க, ஒரு சுயேட்சையை ஐம்பது ஓட்டு வாங்கிடுறான் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அஞ்சு ஓட்டில் தோத்துட்டான்னா அந்த நாற்பத்தஞ்சு நமக்கு வந்து தான் ஜெயிச்சிருக்கலாமேங்கிறேன்.
ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு பிரிச்சிருவானோ? ஆ, அதுவும்
அப்போ என்ன செய்வான்னா, ஒரு தே தேரியால் ஒருத்தர் இருக்கான் ஒரு தெருவில், அவன் சொன்னால் ஒரு ஐம்பது ஓட்டு விழுவுன்னா அந்த ஒரு பிரபல கட்சியுடைய கிளை செயலாளர் போய் அவன்கிட்ட பேசுவான்.
பேசி அதை ஆஃப் பண்ணணும்.
இப்போ விஜய் வந்து பிரபலமான நபருங்கிறனால அடுத்த கட்ட ஆட்கள் போய் பேசுகிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி விஜயை பார்த்து இவர் வந்து ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிறாரு, இவர் பெரிய அரசியலுக்கு வந்துடுவார், அப்போ இது ஆட்சியை பிடி அப்படிங்கிற பயம் வந்து மு க ஸ்டாலினுக்கும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் இவரோட இது என்னான்ட்டு. இப்போ வந்து என்னன்னா, விஜய்கிட்ட வந்து அணுக்கமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இருக்கக்கூடியவங்க, ஊடகத்தில் இருக்கிறவங்க, இல்லை விஜயுடைய நேரடியாகவே வந்து தன்னை விஜய் ஆதரவாளராக கட்சிக்காரெல்லாம் காட்டிக்கிட்டவங்க காட்டிக்கிறவங்க, இவங்க சொல்கிறது தான் வந்து முப்பது பர்சன்ட் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து நாம் தமிழர் தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி விசிகாவினரும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எதிர்க்கிறாங்க. அதையும் தாண்டி திமுகவும் தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. இப்போ ஓட் பர்சன்டேஜ் இல்லாதவா இத்தனை கட்சிகள் தொடர்ந்து அவரை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
இந்த ஊடகங்கள் பண்ணுற வேலை தான்.
இப்போ உண்மையிலே ஏற்கனவே வந்து நல்ல சதவீதம் எடுத்து நிரூபிக்கப்பட்ட வாக்கு வாங்கின அந்த கட்சி தலைவர்களுடைய ஒரு கூட்டம் அப்படின்னா அந்த நேரத்தில் நேரலை. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா முத நாள் காலையிலே போய் கேமரா வச்சுட்டு உட்காந்துடுறான். மறுநாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு முத நாளே வந்துடுறான் மத்தியானம்.
ம். வச்சுட்டாங்க.
இது யூடியூப்லேருந்து டிவிலேருந்து நடக்குது. அப்போ இந்த மீடியாக்கள் கொடுக்குற ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல, அப்போ அப்படிங்கிறப்ப நம்ம அதை அந்த ஒரு விஷயத்தை நம்ம எதிர்கொண்டு பேசணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்து மற்றவங்க வந்துடுறாங்க.
இல்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடருன்ற ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, கட்டாயமாக தொடரும். இப்போ க நான் பல இடத்துல தொடர்ந்து சொல்கிற ஒரு விஷயந்தான். அதாவது இப்போ மழைக்காலம்னா மூக்கடைப்பு வரும், வெயில் காலம்னா வேர்க்கூறு வரும், அது மாதிரி தேர்தல் காலம்னா ஒரு நோய் வந்துடும் காங்கிரஸுக்கு. என்ன அதுன்னா, நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம் ஒன்று, காமராஜர் ஆட்சி அமைப்போம், அது ஒன்று சொல்லுவேன்.
ம்.
கூட்டணியில் எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், அணி மாறுவோம், இப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆட்சியில் பங்கு.
இது திமுக இருந்தாலும் சொல்லுவாங்க, அதிமுக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அதோடைய காங்கிரஸுடைய செல்வாக்கு என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அது தோத்தப்பயே நாற்பத்தோரு சதவீதம் வாங்கிச்சு சம்திங், நாற்பத்தொன்று சம்திங். ஆனால் இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்னப்போ நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ் தான் ஓட்டு. அதோடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற இதில் பன்னெண்டு சீட்டு தான் தரணும், அதான் ஒருத்து. இப்போ ஆட்சியிலையும் இல்லை அங்கே. ஆனால் அதனால் வந்து இது அதே மாதிரி க இப்போ திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா வரிசையாக அறுபத்தி மூணு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில், அப்புறம் நாற்பத்தொன்று, இப்போ போன தடவை இருபத்தஞ்சி. அப்போ இன்னும் கம்மியாயிருமோ, ஒரு பதினஞ்சு ஆயிரமோன்னு பயந்துக்கிட்டு சொல்கிற சொல்கிறது தான் இது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போல்லாம் வந்து அதிகமான தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடுதோ அப்போல்லாம் தோல்வி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு சீட்டு தோல்வி ஆச்சா.
தோல்வி.
அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தோரு சீட்டு தோல்வி, இப்படி தான் வந்திருக்கு.
தோல்வி.
அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாதிக்கு பாதி போட்டிட்டாங்க காங்கிரஸும் திமுகவும். இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸோட ரெண்டு சீட்டு கம்மி திமுக, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வைங்களேன், தோல்வி.
திமுக
இதுதான் நடந்திருக்கு. அதிமுக கூட கூட்டணி வைக்கிறப்ப இப்படி தான் அதிக சீட்டு வாங்கினாங்கன்னா தோல்வி தான்.
தோல்விதான்.
அதனால் இதெல்லாம் இவங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை வச்சு இவங்க குறைச்சிடக்கூடாதே அப்படிங்கிறது தான் ஒன்று.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பதிமூணு சீட்டு பதினாலு சீட்டு தான் ஒர்த்துன்றீங்களா காங்கிரஸுக்கு?
அதான் பதினொன்று பன்னெண்டு தான் ஒர்த்து. ஆனால் அதை வேணால் சரி ரைட்டு, போன போன தடவை இருபத்தஞ்சு கொடுத்தோம், ஒரு பதினஞ்சு கொடுப்போன்ட்டு அவங்க நினைக்கலாம். அதை வந்து இது பண்ணுறதுக்காக இல்லை நம்ம பழையபடி வாங்கணும், இல்லை கூடுதலாக வாங்கணுங்கிறதுக்காக பேசுகிற பேச்சு தான். இப்போ உங்களுக்கு எங்கே தேர்தலுக்கு ஓட்டு போடுறீங்க?
செய்யார்ல
செய்யாறு. செய்யாறில் காங்கிரஸ் நிற்கிறப்ப உங்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுக்குறது யார்?
ஏடிஎம்கே காரங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணியில இருந்தால் ஏடிஎம்கே கொடுப்பாங்க, திமுகவில் இருந்தால் திமுக காரங்க இருந்து கொடுப்பாங்க.
இதுதான் காங்கிரஸ் நிலைமை. பூத் ஸ்லிப் கொடுக்குறதுக்கு திமுகவோ இல்லை காங்கிரஸோ இது அதிமுகவோ வேணும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் காங்கிரஸுக்கு செல்வாக்கு உண்டு அந்த மாவட்டத்தில். இது இல்லாமல் அங்கங்கே சில தலைவர்களுக்கான செல்வாக்கு உண்டு. இதுதான் யதார்த்தம். இந்த லெவலில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், அறுபத்தஞ்சு சீட்டு வேணும்னு கேட்டால் எந்த கட்சி கொடுக்குறதுக்கு இது பண்ணுவாங்க?
மத்தியிலையும் அந்த அளவுக்கு இல்லை, எல்லா இடத்துலையும் ஸ்வைப் பண்ணிட்டாங்க.
இல்லை, வாஷ் அவுட்டு. இப்போ கேரளாவில் ஓரளவு செல்வாக்கு இருக்கு, ஆனால் ஆளுங்கட்சி இல்லை.
ஆஷா
இந்த பக்கம் ஆளுங்கட்சின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தெலுங்கானா.
இப்போ வேறு எங்கே இவங்க சொல்லிக்கிற மாதிரியான இதில் இருக்காங்க? எது கிடையாது.
எங்கேயுமே வாங்க முடியல.
ஆனால் ஆசை இப்போ என்ன இதுன்னா, இப்போ ஓரளவு வந்து செல்வாக்கு இருக்கிறதாக ஒரு தோற்றம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால இப்போ இப்போ போனாங்கன்னா அதுவும் போயிடும்.
இப்போ இந்த கூட்டணிக்குள்ள ராமதாஸ் அவர்களும் வர மாதிரி பேச்சு அடிபடுது. அதுவும் இல்லாத நேற்றுக்கு கேட்குறாங்க, இந்த மாதிரி இப்போ கலைஞர் வந்து சொன்னார், பழம் நழுவி பாலில் விழுமா அப்படின்ற அந்த டைலாக்கை பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாத ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்கும் போதும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம இது வந்து அவர் இந்த திமுக கூட்டணிக்குள்ளே வருவாருன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
பொதுவாகவே வந்து ஆரம்பத்தில் எதிர்ப்பாங்க, அப்புறம் ஆதரிப்பாங்க, அப்புறம் ஆதரிச்சால எதிர்க்கிறது, இதெல்லாம் மாற்றி மாற்றி நடக்கிறதுங்கிறது அரசியலில் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ திமுக கூட்டணியில் ராமதாஸை சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. நாங்கள் ஏற்கனவே அங்கே வந்து பார்த்தா எனக்கு எங்களுக்கு கூட இடம் வேணும்னு ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் இப்போ பல ஆண்டுகளாக தொடர்ந்து பல தேர்தல்கள் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய விருப்பமாக இருக்குது. அது சிபிஎம் சிபிஐயாக இருந்தாலும் சரி, இல்லை விசிகாவாக இருந்தாலும் சரி, மதிமுகவாக இருந்தாலும் சரி, அந்த இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வேறு. இதில் இன்னொரு இது என்ன அப்படின்னா, அவங்க நினைப்பாங்கன்னா இன்னும் சின்ன சின்ன அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சில பேர் கடைசி நேரத்தில் வரக்கூடியவங்களுக்கு இடம் ஒதுக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும். இதில் பாமக அப்படிங்கிறது வந்து இப்போ அதுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுக்குறாங்க, இல்லை மூணு சீட்டு கொடுக்குறாங்கன்னாலும் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று தேவையா அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா ஏற்கனவே விசிகே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, வந்து பாஜகவோ பாமகவோ வந்தால் நாங்கள் வந்து கூட்டணியில் அதை விரும்ப மாட்டோம்.
பாமக தான் அன்புமணி தலைமையில போயிடுச்சு இல்ல?
இருக்கட்டும், அதே நேரத்தில் அவருடைய பார்வையிலையும் சரி, இப்போ ஒரு அரசியல் ரீதியான பார்வையிலையும் சரி, இப்போ ராமதாசும் பாமகங்கிற பேரில் தானே அங்கே போகிறோம்.
இல்லை
அதனால் இப்போ ராமதாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இல்லை.
இல்லை
தவிர இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கூட்டணியை முடிவு பண்ணியிருக்கிறாங்கிறது ரெண்டு விஷயத்தை உறுதி சொல்லுது. ஒன்று, அந்த அதிமுக கூட்டணிக்கு தலைமை வந்து அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறது.
அதிமுக தான்,
ஏன்னா இப்போ ஒரு அன்புமணி போய் அமித்ஷாவை பார்த்துலாம் பேசலை.
பிஜேபி என்ன நிக்கல.
இங்கே ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பாமகன்னா அது வந்து அன்புமணி தான் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து அது உறுதியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இப்போ தொண்டர்கள் அடிப்படையாக ஒரு நூறு நாள் பயணம் போனப்பையும் சரி, அது மாதிரி நிர்வாகிகள் ரீதியாக பொதுக்குழு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போ பொதுக்குழு செயற்குள்ளே நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் இங்கே வந்தாங்க, இவருடைய இதில் இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், மாவட்ட செயலாளர்.
ஸோ இதை இதை வந்து என்னென்னா இப்போ கட்சி ரீதியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதும், அதாவது மற்ற கட்சிகள் கொடுக்கும் அங்கீகாரமாகவும் இது ஆயிடுச்சு. இந்த ரெண்டு விஷயம் இதில் இதாகிடுது. அதனால் இப்போ ராமதாஸை பொறுத்த அளவில் வந்து அவர் இந்த பக்கம் ஒரு வேலை, அதாவது திமுக பக்கம் இல்லை அதிமுக பக்கம் வரணும் அப்படின்னு இருந்தால் கூட இது இன்னைக்கு விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இவரே மனம் மாறி வயா அன்புமணி மூலமாக வேணால் அதில் வரலாம்.
அப்படி ஒரு வாய்ப்பு சாத்தியமா?
அப்போ என்னென்னா இப்போ இவர் பேசுகிற பேச்சுக்களே யாருமே எதிர்பார்க்கல. இவர் வந்து அன்புமணியை வந்து இப்படிலாம் தரந்தாழ்ந்து பேசுவாரா, அதை யாரும் எதிர்பார்த்தோமா?
இல்லை.
இல்லை. அவ்வளோ பேசினார். பதிலுக்கு இவர் அந்த ஒரு தலைமைக்கான நாகரிகத்தோடு அமைதியாக தான் கடந்தார். அது அன்புமணி பொறுத்தளவில் இவர் பேசுவாருன்னு எதிர்பார்க்கல.
இப்படி பேசினவர் வந்து மீட்டிங்கில் நினச்சி அழுவாருன்னு எதிர்பார்த்தோமா?
இல்ல, எதிர்பார்க்கல.
அழுதார் நினச்சி. அதே மாதிரி நான் சொல்கிறது நடக்கலாம். ஏன்னா இந்த இதெல்லாம் விட்டுட்டு இப்போ திமுகவில் நடக்கலையா, கண்கள் பனித்தன இதயம் இனித்தது அப்படிங்கிற மாதிரி இது நம்ம இருந்து ஒன்றும் ப தனியாக நின்று ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு நம்ம அந்த மாதிரி பண்ணலாம்.
மாற்றம்
இப்போ ராமதாஸ் கூட இருக்கக்கூடிய சில பேருக்கு அன்புமணியும் அனுமதித்தால் சில எம்எல்ஏ சீட்டுகளை வாங்கலாம். இப்போ அங்கே வந்து என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ எக்ஸ்ட்ரா ஒரு மூணு கொடுங்கன்னு கேட்கலாம். இந்த அவங்க வர்றாங்க, உங்களுக்கு ரெண்டு சீட்டை கொடுங்க, சேர்த்து கொடுங்க, நாங்கள் இது பண்ணிக்கிறோங்களா. ஸோ இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி ராமதாஸ் வந்து அதிமுக பக்கம் சரி திமுக பக்கம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. அதே மாதிரி வந்து விஜய் பக்கம் அவர் போவாரா அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய ஆச்சரியகரமான ஒரு கேள்வி.
கேள்வி.
அதனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் யதார்த்தம், என்னுடைய கணிப்பு.
பல்வேறு கேள்விகளுக்கு நீண்ட நேரம் பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி ஐயா.
ஆ நன்றி.